இவ ஓடி வரும்போது இவ தடுக்க ஷாக்கான இவ எப்படி வண்டி வருது உனக்கு தெரியும், நீ எப்பவும் இங்க ரன்னிங் 8 to 9 ஓடுவ, அப்ப அந்த கார் கரெக்டா 8:15க்கு கிராஸ் ஆகும். அது மட்டும் இல்ல, நீங்க ரன்னிங் ஓடும்போது உங்க ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணு கூட உங்க வீட்டுல இருக்கும். இவளும் புரியாம வீட்டுக்கு போய் சந்தோஷம் கூப்பிட இவன் உள்ள இருந்து வெளியே வந்து என்னமா சீக்கிரமா வந்துட்ட, பொண்ணு இல்லைன்னு ரூம் ரூமா தேடி சரி நான் ரன்னிங் போறேன் சரிமா போயிட்டு வா. இவ போன உடனே கபோர்ட்ல இருந்து இன்னொரு பொண்ணு வெளியே வந்து போயிட்டாளா போயிட்டா. அந்த சமயம் இவ இவளை தேடி வந்து நீ ஹஸ்பண்ட பத்தி சொன்னது போய் நீ ஃப்ராடுன்னு இவ போகும்போது இவ தடுத்து இனிமே நீயோ இல்ல உன் கூட இருக்கவங்களோ போய் சொன்னா கண்கள் காமிச்சு கொடுக்கும் இந்த மாதிரி. அதை பார்த்து இவ நீ ஏதோ பண்ற என்ன போயிடுற. வீட்டுல இவங்க சாப்பிடும் போது உனக்கு இந்த சாலட் பிடிச்சிருக்கா, நீ செஞ்சா சூப்பரா இருக்கும் சொல்லும் போது இவன் கண்ணு Blink ஆகுது. நான் டெய்லி ரன்னிங் போகும்போது நீ ஒரு பொண்ணு கூட வீட்டுல ஜல்சா பண்றியா, உன்னை தவிர நான் யாரையும் யோசிச்சு இல்ல சொல்ல கண்ணு Blink ஆவ சாப்பாடை தூக்கி இவன் மேல போட இவனும் ஆமா ஒருத்தி கூட எப்படி உனக்கு மனசு வருது, நான் உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன்னு சொல்ல கண்ணு Blink ஆவ இங்க வான கண்ணாடி முன்னாடி போய் நீ சொன்ன திருப்பி சொல்ல நான் உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன்னு சொல்ல கண்ணு Blink ஆவ அவளை தேடி போய் இந்த சக்தி என்கிட்ட இருந்து எடுத்து முடியாது, நான் பொய் சொல்றது இது காமிச்சு கொடுக்கு, பொய் பேச நிறுத்து உண்மையா இரு சொல்லிட்டு போயிடுறா.